பாகிஸ்தான் முதன் முறையாக பங்களாதேஷுக்கு சென்று தன்னுடைய இராணுவ பயிற்சிகளை கூடிய விரைவில் மேற்கொள்ள போறாங்க. இது பங்களாதேஷ் வந்து சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஒரு மிகப்பெரிய உலக அரசியல் மாற்றம் நடக்கப் போகிறது. அதே மாதிரியே இனி வருங்காலத்தில் சைனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மூன்று நாடுகளும் கூட்டு சேர்ந்து இந்தியாவை அழிக்க துடித்து கொண்டிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். முதல் முறையா பங்களாதேஷ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல சுதந்திரம் அடைஞ்சாங்க. சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு. ஆனா இது வரைக்கும் வந்து பாகிஸ்தான் ராணுவம் பங்களாதேஷ்க்கு சென்றதில்லை. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய மாற்றம் பங்களாதேஷ்க்கு நிகழ்ந்திருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் ராணுவம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராணுவ பயிற்சிகளை பங்களாதேஷ் கொடுக்க தயாராகி வராங்க. இது வந்து உலக அரசியல் மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகிறது. ஆக்சுவலா இது வந்து பங்களாதேஷ்ல கிட்டத்தட்ட நாலு மண்டலத்தில் மிகப்பெரிய பயிற்சி நடக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இது எல்லாருமே ராணுவத்தில் இருக்க உயர் அதிகாரிகள் அவர்கள் தான் பயிற்சி கொடுக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த மாற்றத்துக்கு முக்கியமான காரணம் பங்களாதேஷ்ல இதுவரைக்கும் ஷேக் ஹசீனா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர் தான் முன்னாள் பிரதமராக இருந்தார். அவர் இருக்கிற வரைக்கும் இந்தியாவும் பங்களாதேஷும் நல்ல உறவை மேம்படுத்திட்டு இருந்தாங்க. எப்ப வந்து முகமது யூனிஸ் உள்ள வந்தாரோ அப்பிருந்து பங்களாதேஷ் வந்து எங்களுக்கு இந்தியா வேணாம், எங்களுக்கு பாகிஸ்தான் தான் வேண்டும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு இப்ப வந்திருக்காங்க. அதே மாதிரியே இத பிரச்சனைக்கு இந்தியா ஏன் பயப்படணும்? அதுக்கு காரணம் இப்ப வந்து பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் உறவு வந்து மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கு. அந்த விரிசல் காரணமா பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்க, இதை ஐடியா பண்ணிட்டு நம்மளும் வந்து இராணுவ ரகசியங்களை அதே மாதிரி இந்தியாவுக்கு தவறான தகவலை கொடுத்து இந்தியாவே உங்களுக்கு வேணாம், நாங்கள் வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் தூண்டிவிட நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ஆல்ரெடி வந்து பாகிஸ்தான் வந்து ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் போன்ற எல்லை பகுதிகளில் மிகப்பெரிய அச்சுறுத்தலை பாகிஸ்தான் இந்தியாவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரியே மும்பையில் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு மிகப்பெரிய தாஜ் ஹோட்டல்ல அட்டாக் நடந்தது. அதுல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேருக்கு மேல உயிரிழந்தாங்க. அதற்கு காரணம் பாகிஸ்தானுடைய தீவிரவாதம் மிகவும் அதிகமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து இவ்வளவு ஃபோக்கஸா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பாகிஸ்தான் கவர்மெண்டே நீங்க வந்து தீவிரவாதத்துக்கு உள்ள போங்க அப்படின்னு சொல்லி எல்லா மக்களையும் தூண்டி விடுறாங்க. அதுதான் இந்த பிரச்சனைக்கு முக்கியமான முதல் காரணமா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே பாகிஸ்தானுடைய கூட்டாளி ஆல்ரெடி வந்து சைனா தான் இருக்காங்க. அதனால் இனி வருங்காலத்துல பாகிஸ்தான், பங்களாதேஷ், சைனா மூன்று நாடுகளும் கூட்டு சேர்ந்து இந்தியாவை அழிக்க மிகவும் பிரம்மாண்டமான முயற்சிகளை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அதனால் இவர்கள் பங்களாதேஷ் எந்தெந்த மாதிரியெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஐஸ் வைக்கிறாங்கன்னா, முதல் முறையாக பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ்க்கு எந்த ஒரு கார்கோ ஷிப்மெண்ட்டும் இது வரைக்கும் அனுப்புனது கிடையாது. அதற்கு நிறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்காங்க. அதே மாதிரியே இப்ப என்ன பிளான் பண்றாங்க, பாகிஸ்தான்ல இருந்து எந்த ஒரு வாணிபம் வேணாலும் பண்ணிக்கலாம். சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ கார்கோ ஷிப்மெண்ட் ரெண்டு ஷிப்மெண்ட் அனுப்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதுல ரெண்டாவது ஷிப்மெண்ட் வந்து எந்த மாதிரினா நிறைய வந்து ஆடை பொருட்கள், மார்பிள் கல், இதே மாதிரியே எலக்ட்ரானிக் டிவைஸ், இந்த மாதிரி பல்வேறு வகையான பொருட்களை ஷிப்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இது வந்து அவர்கள் அபிஷியலா சொல்றது. ஆனா அதுக்குள்ள நிறைய வந்து ஆயுத பொருட்கள், வெடிமருந்து எல்லாத்தையுமே உள்ள வச்சுட்டு நீங்கிருந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ்க்கு வரலாம். ஆனா இப்ப என்ன ரூல்ஸ்னா, பங்களாதேஷ் பாகிஸ்தான்ல இருந்து எது வந்தாலும் நீங்க வந்து செக் பண்ணக்கூடாது. அதாவது பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ்க்கு எந்த பொருட்கள் ஷிப்மெண்டா வந்தாலும் நீங்க எதுவுமே செக் பண்ண தேவையில்லை, செக் பண்ணாமையே நீங்க அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனை ரிலாக்ஸேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா மற்ற நாடுகள் எந்த பொருட்கள் வந்தாலும் கம்பல்சரி செக் பண்ணுவாங்க. ஆனா இது வந்து பாகிஸ்தானுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு பங்களாதேஷ் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரியே இன்னொரு மிகப்பெரிய என்னன்னா, மற்ற நாடுகளுக்கு போகணும்னா கம்பல்சரி விசா வேணும். ஆனா பாகிஸ்தான்ல இருந்து யார் வேணாலும் பங்களாதேஷ் போனா அங்க வந்து விசாவே இல்லாம டைரக்டா போய்க்கலாம். அதே மாதிரியே பாகிஸ்தான்ல இருந்து யார் பங்களாதேஷ்க்கு போனாலும் அவர்கள் என்ன வெப்பன்ஸ் வேணாலும் கொண்டு வந்திருக்கலாம். அதுக்கு காரணம் யாருமே வந்து பங்களாதேஷ்ல இருந்து வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா உங்களை செக் பண்ண மாட்டாங்க. நீங்க வெடிமருந்து கொண்டு போய்க்கலாம், ஆயுத பொருட்களும் கொண்டு போயிருக்கலாம். அதுக்கு முக்கியமான காரணம் ஏன்னா பாகிஸ்தான் கவர்மெண்ட் இதை ரெண்டையுமே அனுமதிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷனை பங்களாதேஷ் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவும் பங்களாதேஷும் நல்ல உறவில் மேம்பட்டு இருந்தாங்க. அதுவும் முக்கியமா ஷேக் ஹசீனா பதவியில் இருந்தப்போ இந்தியா பங்களாதேஷ் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த நாட்டுல பிரச்சனை வந்தாலும் ரெண்டு பேர் கூட்டு சேர்ந்து அந்த பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதுவும் முக்கியமா கள்ளநோட்டு பிரச்சனையாகட்டும், மாடு வந்து நிறைய கடத்துனாங்க. இது ரெண்டு பிரச்சனையுமே அவ்வளவு எளிதா வந்து ரெண்டு பேரும் ஈஸியா சால்வ் பண்ணாங்க. ஆனா இப்ப வந்து அந்த மாதிரி கிடையாது. அதே மாதிரியே பங்களாதேஷ்ல முகமது யூனிஸ் பதவியேற்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ஷேக் ஹசீனா இருக்கிற வரைக்கும் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் ட்ரேடு வந்து நல்ல உறவு சுமூகமா இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இந்தியா வந்து பங்களாதேஷ்க்கு கிட்டத்தட்ட எட்நூத்தி அறுபத்தொன்னு மில்லியன் டாலர் வந்து அவர்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணது கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது மில்லியன் டாலர். ஆக்சுவலா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல நடந்த ட்ரேடு. அந்த அளவுக்கு நல்லா சூப்பரா போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலா இந்தியா வந்து பங்களாதேஷ் எப்பெல்லாம் பொருளாதார வீழுதோ அப்பப்பெல்லாம் உதவி செஞ்சு தன்னுடைய பொருளாதாரத்தை மீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப உறவு சுமூகமா இருந்துச்சு. எப்ப வந்து முகமது யூனிஸ் உள்ள பதவி ஏத்தாரோ அப்ப இருந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க பங்குதாரர்கள், ட்ரேடர்ஸ் யார் யாரெல்லாம் பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுக்கு பண்றாங்களோ அவர்கள் வந்து நிறைய துன்புறுத்தப்பட்டாங்க. நீங்க எதுக்கு இந்தியாவுக்கு பண்றீங்க, நீங்க ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடித்தடி வெட்டுக்குத்து அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. அதனால பங்களாதேஷ்ல இருக்க ட்ரேடர்ஸ் எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு அங்க இருக்க ட்ரேடர்ஸை நீங்க வந்து பண்ணீங்கன்னா உங்களை வந்து முடிச்சு கட்டிடுவோம் அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அதனால் அப்படியே வந்து ட்ரேடு வந்து டோட்டலா வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. அதே மாதிரியே ரீசன்ட் டைம்ல இந்தியா வந்து பங்களாதேஷ்க்கு மிகப்பெரிய அளவில் ரைஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் பங்களாதேஷில் மிகப்பெரிய ஏழ்மை வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு முக்கியமான பிரச்சனை வந்துச்சு. ஆக்சுவலாக வெள்ளம் வந்து அதிக அளவில் வந்தது. அதே மாதிரியே விவசாயம் எல்லாமே வந்து டோட்டலாக அழிஞ்சுது. அதுதான் முக்கியமான காரணம். அதனால இந்தியாட்ட எங்களுக்கு வாண்டடாக வந்து ரைஸ் வேணும், எங்ககிட்ட ஸ்டாக்கே வந்து ரெண்டு மாசத்துக்கு தான் இருக்குது, அதுக்கு மேலே சுத்தமாக கிடையாது அப்படின்னு சொல்லி இந்தியாவோட கேட்டாங்க. ஆனால் இந்தியா எப்பவுமே பக்கத்தில் இருக்க நாட்டை வந்து நல்ல சுமூகமாக இருக்கணும், அவர்களுக்கு எந்த உதவினாலும் ஹெல்ப் பண்ணணும். ஆக்சுவலாக ஸ்ரீலங்காவில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி நடந்தது, அப்பவும் இந்தியா தான் ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ பங்களாதேஷ்க்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்தியா வந்து ரெண்டு வகையான ஷிப்மெண்ட்டை பங்களாதேஷ்க்கு ரைஸ் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் டன் அனுப்பிச்சாங்க. ரெண்டாவது முறையா ரெண்டு லட்சம் டன் வந்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பங்களாதேஷ் வந்து இன்னும் அருகில் இருக்க சின்ன சின்ன நாடுகளிடம் உதவி கேட்டிருக்காங்க. அதுவும் முக்கியமா மியான்மர்ல பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரியே வியட்நாம்ல பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவை எப்படியாவது வந்து நம்ம அழிக்கணும், தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானோட கூட்டு சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரியே சைனாவையும் கைக்குள்ள போட்டிருக்காங்க. இது எல்லாமே வருங்காலத்துல இந்தியா போன்ற நாட்டை சமாளிப்பதற்கும் அழிப்பதற்கும் நிறைய முயற்சிகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது வந்து இன்னும் ரெண்டு டு மூணு வருஷத்துல பிரச்சனை வேற மாதிரி போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. ஆனா இந்தியா அதுக்கெல்லாமே அசராம எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்குவா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.